Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்மளோட நம்ம ஊர் கம்மாயை தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்துட்டு ஐம்பத்தெட்டு கால்வா தண்ணி வந்து நம்ம ஊர் கம்மாய்க்கே வந்திருக்கு. ஸோ எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ நான் உங்கள் Usilampattiyan Bharathi. வீடியோ பார்க்குற எல்லாம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட கம்மா, நல்லச்சாம்பட்டி கம்மா. கரெக்டாக இருபத்தி ஒன்பதாந்தேதி நம்மளுக்கு ஐம்பத்தெட்டு கால்வாயிலேருந்து தண்ணி திறந்தாங்க. ஒன்றாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்மாயில் நம்மளுக்கு ரொம்ப கொஞ்சம் இந்த இந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு. இப்போது ஒன்றாந்தேதி நம்மளுக்கு வந்துருந்துச்சுங்க. ஒன்று ரெண்டு மூணு மூணு நாள் தான் ஆயிருக்கு. மூணு நாளே வந்து நம்மளுக்கு இந்த வெட்டுக்கிழங்கு ஃபுல்லாமே நம்பிருச்சு. அந்த டிரான்ஸ்ஃபார்ம்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து கீழே எப்படி ஒரு அஞ்சடி பள்ளம். இந்த கரை தெரியிற இந்த கரையிலேருந்து கீழே ஃபுல்லாமே பள்ளம் தான். இந்த கரை நம்பிருச்சுன்னா தண்ணி அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சு. ஸோ அந்த சைடு தான் ஃபுல்லாக நிறையா தோட்டங்கள்லாம் இருக்குது. இந்த கரும்பு காடுமே முங்கிடும் தண்ணியில். ஸோ இந்த தண்ணி இன்னும் நம்பி அங்கே அந்த சைடு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தெரியுதுல்ல, அது வரைக்கும் தண்ணி போனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இங்கேருந்து மறுகால் போகும். எப்படியும் இந்த வர திங்கக்கிழமைக்குள்ளே போயிடும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சைடு ஒரு வாரம் போச்சுன்னா நம்மளோட தோட்டம் எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஒரு மூணு மாதம் தானே. ஏன்னா மூணு நாளைக்கு முன்னாடி இந்த கம்மா தண்ணி இல்லாமல் சும்மா கிடந்துச்சு. ஸோ அந்த மாதிரியே போச்சுன்னா நம்ம இந்த சித்திரை மாதம் தாண்டதே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. பரவாயில்ல, இந்த வாட்டம் தண்ணி வந்தால் தான் நம்மளுக்கு நல்லது. ஸோ இதன் மூலியமாக நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் தாராளமாக ஓட்டிடலாம். ஒரு மூணு மாதம் தண்ணி வரும், ஒரு மூணு மாதம் தண்ணி நிற்கும். கம்மாயிலேருந்து நம்மளுக்கு மறுவா போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வந்து நம்மளுக்கு இந்த தண்ணி வந்து நம்ம தோட்டத்தில் ஃபுல்லாமே இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நம்மளுக்கு ஒரு இப்போ இந்த வட்டம் ஏறிட்டு போயிடுச்சுன்னா இன்னும் ரெண்டு வருஷம் தண்ணி வரலன்னா கூட நம்ம சமாளிச்சுக்கலாம். சப்போஸ் அடுத்தடுத்த வருஷம் திறந்துட்டாங்களா நம்மளுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது. அது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மீன் பிடிக்கலாம். ஸோ ஒரு வாட்டி வந்துட்டு போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நம்ம நல்லா மீன் பிடிக்கலாம். நல்லா அது ஒரு செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. தண்ணி வர்றதுல அதெல்லாம் தான் நம்மளோட பெனிஃபிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்படி தண்ணி வந்துகிட்டே இருக்கிறனால ஏரி எல்லாமே ஓரளவுக்கு குளிர்ச்சி ஆயிரும். இப்போ மரங்கள்லாம் நல்லா தழுக்க ஆரம்பிச்சிடும். அப்படின்றப்ப மரங்கள்லாம் நல்லா தழுக்க ஆரம்பிச்சுன்னா இந்த சைடு நம்மளுக்கு மழை வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் வரும். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் டைம் கூட அந்த ஒரு ஒரு மாதம் முன்னாடி பெஞ்ச மழை கூட அப்படியே மோடமாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு மட்டும் பெய்யாது, அந்த மழை இருக்க ஏரியாவாக பெஞ்சிட்டு போயிடும். இந்த தண்ணி வரதுனால நம்மளுக்கு இந்த குளிர்ச்சி இருக்குது. இந்த மரங்கள் வந்து இன்னும் குளிர்ச்சியை கொண்டு வந்து இப்படி மேலே போகிற மேகத்தெல்லாம் இழுத்து நம்மளுக்கு மழையை கொண்டு வந்துடும். ஸோ அது ஒரு பயங்கரமான பெனிஃபிட்டு. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இதெல்லாம் இருக்குது. இந்த ஐம்பத்தெட்டு கால்வாய் திட்டத்துக்கு நம்மளுக்கு கிடச்சதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தால் வல்லாசிரியாவுக்கு இந்த இடத்துல மறுபடியும் நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.